தனிமை என்றும் இனிமையாகுமே, தனிமையை அனுபவித்த பேர்களுக்கே. தனிமை வாழ்க்கை சுதந்திர வாய்ப்பே. நானே ராஜா நானே மந்திரி, கவன சிதறலுக்கு இடம் இல்லையே. பிறரின் குறுக்கீடு இங்கில்லையே. எண்ணத்தை வர்ணமாய் மாற்றிட ஒரு வாய்ப்பாக ஆகுமே தனிமையே. தனிமையை மகிழ்ச்சியாய் மாற்றுவது கூட, தனிமையை மகிழ்ச்சியாய் மாற்றுவது கூட உன் திறனில் தானே அமைகிறதே. தனிமை சிலருக்கு வரமாகுமே, தன் திறமையாலே தவமின்றி கிடைத்திட்ட ஓர் வரமே. தனிமையோ சிலருக்கு சாபமாகுமே, தனிமை ஓர் தண்டனை போலாகுமே. அதை வரமாய் மாற்றுவது உன் திறனாகுமே. தனிமை எனக்கு இனிமையே, இதுபோல வருமோர் அருமையே, நல்ல அருமையே, நல்ல அருமையே.